மார்னிங். நான் பார்த்துட்டு இருக்கேன் இன்ஸ்டாகிராமா.
பிரமாதமான ஒரு ஷோ முடிச்சிட்டோம் நேற்று.
ம், ஆமாம்.
வெரி ஹாப்பி. நீங்கள் இங்கே நேஷனல் வந்தது very happy.
Thank you sir, invite பண்ணதுக்கு thank you.
எந்த டாபிக் பேசும்போது ரொம்ப பிடிச்சது?
<laughs>
அவன் அலெக்ஸ் ஷோவுக்கு வந்திருந்தான்.
ஆ
அது வந்து அதான் சொ- அதனால சொன்னேன், டேய், இது வந்து ஸ்டாண்டப் காமெடி தானே.
ஆ
ஓகே, நான் வரேன் அப்படின்னு.
இல்லை, முதல்ல வந்து கேட்டப்போ வந்து நானும் சார் வந்து கேட்டோம், தம்பி இது மாதிரி வராரு அப்படின்னு உடனே ஆ பார்த்துட்டேன் அப்படியா அப்படின்னு உடனே
ஆ
அவருக்கு எல்லாமே தெரியுது. He knows everybody.
ஆமாம் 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 ஆமாம். கோபி சுதாகர் வரும்போது கூட பார்த்தேன், அந்த வீடியோ
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம், ஆ.
பார்த்துருந்தேன். ஆமாம்.
எல்லாம் ரெகுலராக பார்த்துருவான்.
ஆ
வார வாரம் அவங்க போஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா?
ஆ ஆ ஆ.
நான் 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 சொன்னேன், நல்ல வேளை நீங்கள் எல்லா வீடியோ பார்க்குறீங்க, நாங்கெல்லாம் இங்கே வந்துட்டு இருக்கோம்.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் பார்த்துட்டு
ஸோ அடுத்த ஷோக்கு ஏதாவது கண்டென்ட் கொடுங்க. இது இதை பற்றி பேசு, அதை பற்றி பேசு அப்படின்னு சொல்லுங்க.
அப்பா ஏற்கனவே ஒன்று கொடுத்துருக்காரு, அதே மாதிரி
அந்த இது எனக்கு தக் லைஃப்பில் நீங்கள் காமெடி பண்ணுவீங்க, அதை பார்த்தேன்.
ஆ, இன்னும் கொஞ்சம்
Oh, thank you, thank you so much.
Instagram அதை பார்த்தேன்.
Oh, thank you, thank you.
நான் நீங்கள் ரொம்ப நல்லா இருந்தது.
Oh, nice nice nice.
Movie content நீங்கள் பண்ணலாம்.
Oh, thank you, thank you, thank you. பரவாயில்லையே, இவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறாங்க.
அதான் சொல்கிறேன், நல்லா
Thank you, thank
எல்லா விஷயமும் ரொம்ப சாப்பாடு விஷயமும் ரொம்ப இது மாதிரி குறிப்பிட்டு இதுதான் அப்படின்னு பேசுவாங்க.
oh.
பிரபல நடிகர் மற்றும் தொழிலதிபருமான நெப்போலியன் அவர்களின் மூத்த மகனான தனுஷை சமீபத்தில் பலரும் சந்தித்து நலம் விசாரித்து வருகிறார்கள். அந்த வகையில் கோபியன் சுதாகர் மற்றும் சமையல் கலைஞருமான மாதம்பட்டி ரங்கராஜ் போன்றோர்கள் அமெரிக்காவிற்கு சென்றபோது நெப்போலியன் மகனான தனுஷை நலம் விசாரித்து வந்துள்ளார்கள். மேலும் இந்த வீடியோ காட்சிகளை பார்த்து மருமகள் எங்கே என பலரும் கேட்க தொடங்கிவிட்டார்கள். இதையடுத்து மருமகள் வீட்டிற்கு வந்ததை ஒரு திருவிழா போல கொண்டாடி நெப்போலியன் அவர்கள் வரவேற்றார். இதைத் தொடர்ந்து தற்போது நடிகர் மற்றும் ஸ்டாண்டப் காமெடியனான விக்கால்ஸ் விக்ரம் அவர்கள் நெப்போலியன் வீட்டிற்கு சென்று தனுஷை நலம் விசாரித்த வீடியோக்கள் தற்போது இணையத்தில் வைரலாக பலரும் இவருக்கு உண்மையில் என்னதான் ஆச்சு அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பப்பட்டுள்ளது.